குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
தற்போது விற்பனையில் அதிக மதிப்பெண் பெற சுறாவின் பத்து, பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்புகளுக்கான கொஸ்டின் பேங்க் மிகவும் குறைவான விலையில் அனைத்து கடைகளிலும் கிடைக்கும். உடனே வாங்கி பயன்பெறுவீர்.
திருப்பத்தூர் மாவட்டம் Vaniyambadi அருகே உள்ள மேல்குப்பம் கிராமத்தைச் சேர்ந்தவன் பாலாஜி, வயது இருபத்தி இரண்டு. பத்தாம் வகுப்புடன் படிப்பை நிறுத்திவிட்டு வீட்டில் இருந்த பதினைந்து வயது சிறுமியுடன் பாலாஜி பேசி பழகினார். திருமணம் செய்வதாக கூறி அழைத்து சென்று கோயிலில் வைத்து தாலி கட்டினார். பாலாஜியின் நண்பர்கள் இதை வீடியோ எடுத்து சமூக வலைதளங்களில் போட வாட்ஸ்அப் குரூப்புகளிலும் பரவியது. தோழி வீட்டுக்கு சென்ற மகளை காணோம் என தாய் தேடினார். வாட்ஸ்அப்பில் அந்த வீடியோவை உறவினர் ஒருவர் காட்டினார். அதிர்ச்சியடைந்த தாய் Vaniyambadi கிராமிய போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்தார். போலீசார் விசாரணையை துவக்கினர். பாலாஜி செல்போன் சிக்னலை வைத்து இருப்பிடத்தை கண்டுபிடித்த போலீசார் சிறுமியை மீட்டு பெற்றோருடன் அனுப்பி வைத்தனர். போலீஸ் வருவதை அறிந்ததும் பாலாஜி தப்பி ஓடினார். போக்சோ சட்டத்தில் வழக்கு பதிவு செய்து அவனை போலீசார் தேடுகின்றனர்.